வணக்கம். இது STAR ACADEMY வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் தற்சமயம் அத்தியாயம் பத்து, ஒரு குழந்தை பிறந்த சூழல், அது குழந்தை பிறக்கின்ற நேரத்திற்கான அந்த அல்லது அது பிறந்த இடத்திற்கான அந்த சூழல் என்பது எப்படி இருக்கும் என்பது பற்றி பராசரர் இந்த அத்தியாயத்தில் பேசி வருகிறார். நாம் இந்த சென்ற பதிவில் பார்த்த ஸ்லோகங்களில் பராசரர் அந்த குழந்தை பிறந்த வீடு என்பது ஒளி பொருந்தியதாக இருக்குமா அல்லது இருட்டாக இருக்குமா, அல்லது அது போன்று அந்த விளக்கின் அந்த ஒளியின் தன்மை எந்த விதமாக இருக்கும், அதே போல பகலில் பிறந்த குழந்தைக்கு அப்பா அம்மா என்பவர்களை என்பவர்களை சொல்கின்ற கிரகங்கள் என்ன, அதே போல இரவில் பிறந்த குழந்தைக்கான அம்மா அப்பாவை குறிக்கின்ற கிரகங்கள் என்ன என்பதையெல்லாம் பராசரர் சென்ற ஸ்லோகத்தை சென்ற பதிவில் உள்ள ஸ்லோகங்களில் சொல்லியிருந்தார். இப்பொழுது இந்த பதிவிலும் பராசரர் இது பற்றிய செய்திகளையே தொடர்ந்து பேசப் போகிறார். பாருங்கள், இந்த பதிவிற்குள் செல்வோம். ஸ்லோகம் பத்தில் பராசரர் தொடர்கிறார். ஷீர்ஷாத் ஷீர்ஷோதயே வாச்சியக பாதாத் பிருஷ்டோதயே மதக கராத்தது உபயே நேயக பிரசவக சம்வேதேகினாம் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் சற்றே பிரித்து பார்ப்போம். ஷீர்ஷாத் ஷீர்ஷோதயே என்றால் தலை தலையால் உதிக்கும் rasi என்பதாக பிரிக்கலாம். எனவே ராசிகளை தலையால் உதிக்கின்ற ராசிகள், பாதத்தால் அல்லது பின்புறத்தால் உதிக்கின்ற ராசிகள், அதே போல இருபுறமும் கொண்டு உதிக்கின்ற ராசிகள் என்பதாக மூன்று வகையாக பிரித்திருந்தார் பராசரர். இது நான்காம் அத்தியாயத்தின் மூன்றாம் பதிவில் இது பற்றி பேசியிருக்கிற பேசியிருக்கிறோம். எனவே இப்பொழுது தலையால் உதிக்கின்ற ராசிகள் என்றால் சீர்ஷோதய rasi என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த சீர்ஷோதய ராசிகள் எவை என்றால் மிதுனம் என்பது தலையால் உதிக்கும், சிம்மம் தலையால் உதிக்கும், கன்னி தலையால் உதிக்கும், அதே போல துலாம் மற்றும் விருச்சிகம் இதுவும் தலையால் உதிக்கின்ற ராசியாகும். கூடவே கும்பம் என்பதும் தலையால் உதிக்கின்ற rasi என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மகரம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், அதே போல கும்பம் இவையெல்லாம் தலையால் உதிக்கின்ற ராசி. இருபுறமும் உதிக்கின்ற, தலையாலும் பின்புறத்தாலும் உதிக்கின்ற ராசி என்பது மீனமாகும். எனவேதான் மீனம் என்பது இரு மீன்கள் ஒன்றின் தலை இன்னொன்றின் வாலுடன் பொருந்தி இருப்பதாக அதனுடைய விளக்கம் என்பது இருக்கிறது. எனவே மீனம் என்பது இருபுறத்தாலும் உதிக்கின்ற ராசி. அது மட்டுமே, அது ஒரே ஒரு ராசி மட்டுமே இருபுறத்தாலும் தலையாலும் பின்புறத்தாலும் உதிக்கின்ற ராசி என்று சொல்லப்படுகிறது. மீதமுள்ள மற்ற ராசிகள் அனைத்தும் அதாவது மேஷம், ரிஷபம், அதே போல கடகம், தனுசு, மகரம் என்ற இந்த ராசிகள் அனைத்தும் பின்பக்கம் கொண்டு உதிக்கின்ற ராசிகள். எனவே ஐந்து ராசிகள் பின்பக்கம் கொண்டு உதிக்கின்ற ராசிகள், ஒரு ராசி இருபுறமும் கொண்டு உதிக்கின்ற ராசி, மற்ற ஏழு ராசிகள் மற்ற ஆறு ராசிகள் தலையால் உதிக்கின்ற ராசி என்பதாக பராசரர் சொல்லியிருந்தார். எனவே இந்த இடத்தில் இந்த ஸ்லோகம் என்ன சொல்ல வருகிறது என்றால் ஷீர்ஷாத் ஷீர்ஷோதயே, எனவே தலை தலையை கொண்டு பிறத்தல் என்பதாக பிறகு பார்ப்போம். எனவே தலை தலையால் உதிக்கின்ற ராசி, சீர்ஷோதய சீர்ஷோதய ராசியாக இருந்தால் தலை என்றும், வாச்சிய என்ற சொல்லுக்கு சொல்லப்படுதல் என்பதான பொருள் வரும். அதே போல பாதாத் என்றால் கால் முன்வர பிறத்தல். எனவே குழந்தை தலையை கொண்டு தலை முன்வர பிறக்கலாம் அல்லது கால் முன்வர பிறக்கலாம் என்பதால் பாதாத் என்றால் கால் முன்வர பிறக்கும். பிருஷ்டோதயே மதக, பிருஷ்டோதய என்று சொல்லப்படுகின்ற பின்புறத்தால் உதிக்கின்ற ராசி இருந்தால் அது தன் கால் முன்வர பிறக்கும். கர என்ற சொல்லுக்கு கைகள் என்பது பொருள். கராத் கராத்தது என்பதாக அதை படிக்கலாம். எனவே கர என்று சொல்லப்படுகின்ற கைகள் முன்வர பிறத்தல். உபயே இருபுறமும் உதிக்கின்ற ராசி, அதாவது மீனம் என்பது வந்தால் இருபுறமும் உதிக்கின்ற தன்மை கொண்ட ராசி என்பதால் அது கைகளால் பிறக்கும், கைகள் முன்வர பிறக்கும். ஞேயக அறிய வேண்டும். பிரசவ என்றால் அந்த குழந்தை பிறக்கின்ற நேரம் என்பது அல்லது குழந்தை பிறத்தல் என்ற நிகழ்வு. சம்பேதேகினாம் என்று நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும், நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே குழந்தை பிறக்கும் நேரத்தில் தலையால் உதிக்கின்ற ராசி என்பது லக்னமாக வந்தால் அல்லது கிழக்கு வானில் உதித்தால் குழந்தை தன் தலை முன்வர பிறக்கும். அதே போல பின்புறத்தால் உதிக்கும் ராசி லக்னமாக வந்தால் கால் முன்வர பிறக்கும். தலையாலும் காலாலும் உதிக்கும் ராசி லக்னமாக வர தன் கைகள் முன்வர பிறக்கும் என்று அறிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இந்த இடத்தில் பராசரர் சொல்கிறார். இந்த இடத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவெனில், பொதுவாக தலை முன்வர பிறத்தல் என்பது சிறந்த பிரசவமாக சொல்லப்படுகிறது. ஆனால் தலையால் உதிக்கின்ற rasi என்பது மீனம் இருபுறம் உதிக்கும் rasi என்பதால் அதையும் சேர்த்து கொண்டாலும் ஆறு ராசிகள் மட்டுமே தலையால் உதிக்கின்ற ராசியாக வருகிறது. மீதமுள்ள ஆறு ராசிகள் கால், அதாவது பிருஷ்டோதய என்று சொல்லப்படுகின்ற பின்புறத்தால் உதிக்கின்ற rasi என்பதாக வருகிறது. எனவே தலையாலும் காலாலும் குழந்தை பிறக்க வேண்டும், தலை முன்வரவும் கால் முன்வரவும் பிறக்க வேண்டும் என்றால் இது இரண்டுமே ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான பெரும்பாலான குழந்தைகள் தலை முன்வரவே இயற்கை பிரசவமாக பிறக்கிறார்கள். கால் முன்வர பிறத்தல் என்பது மருத்துவத்தில் அவ்வளவு சிறந்ததாக சொல்லப்படவில்லை. அதே நேரம் அது பல பிரச்சனைகளையும் தருவதாக இருக்கிறது. எனவே இந்த ஸ்லோகம் சரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் பொருந்தும் என்று நாம் கருதினால் ஐம்பது சதவீத குழந்தைகள் தலையால் பிறக்க வேண்டும், ஐம்பது சதவீத குழந்தைகள் கால் முன்வர பிறக்க வேண்டும். அப்படி நடப்பதில்லை. எனவே என்னுடைய கருத்துப்படி இந்த ஸ்லோகம் என்பது பிரஷ்னம் என்று சொல்லப்படுகின்ற இது ஒவ்வொரு ஜாதகத்திலும் சென்று பார்க்காமல் இதை பிரஷ்னம் என்ற அடிப்படையில் ஒரு குழந்தை பிறக்கின்ற நேரத்தில் ஏதேனும் கேள்விகள் எழுந்தால் அப்பொழுது இந்த ஸ்லோகத்தை பயன்படுத்தி நாம் அந்த குழந்தையின் பிறப்பு தலையை கொண்டிருக்குமா அல்லது கால் முன்வர பிறக்குமா அல்லது கைகள் முன்வர பிறக்குமா என்பதாக நாம் சொல்ல முடியும். மற்றபடி ஒரு குழந்தை ஏற்கனவே பிறந்து விட்டது என்றால் அந்த குழந்தைக்கு இந்த ஸ்லோகத்தை பயன்படுத்தி உங்கள் குழந்தை கால் முன்வர பிறந்திருக்கும் என்று சொல்லும் பொழுது அது சரியாக அமைவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதாக என்னுடைய கருத்து இருக்கிறது. எனவே இதையும் நாம் கருத்தில் கொண்டு இந்த ஸ்லோகத்தை புரிந்து கொள்வது சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. வாருங்கள், தொடர்வோம். இதைத் தொடர்ந்து ஸ்லோகம் பதினொன்றில் பராசரர் தொடர்கிறார். கேந்திரஸ்த கிரக யோகாத்வா லக்ன அர்க்ஷாத்வா பலாதிகாத் துவாரம் வாச்சியம் து கேஹஸ்ய திசீஷ கிரமதக சதா என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் பிரித்து பார்ப்போம். கேந்திரஸ்த என்றால் கேந்திரங்களில் இருக்கும், கேந்திர அஸ்த என்பதாக பிரித்து கேந்திரங்களில் இருக்கும் அல்லது கேந்திரங்களில் என்பதாக புரிந்து கொள்ளலாம். கிரக யோகாத்வா கிரகங்களின் யோகங்களின் அடிப்படையில், அதே போல எந்த கேந்திரத்தில் எந்த கிரகம் இருக்கிறது என்ற யோகத்தின் அடிப்படையில், இந்த வா என்ற சொல்லுக்கு அடிப்படையிலோ இதுவா அல்லது அதுவா என்ற விதமாக இரண்டு வாய்ப்புகள் தந்து இதில் தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த வா என்ற சொல் வரும்.
அதே போல லக்ன அக்ஷாத்வா, லக்னம் இருக்கின்ற ராசியின் படியோ. இந்த அக்ஷ என்ற சொல்லுக்கு சில நேரங்களில் நட்சத்திரம் என்ற பொருள் வரும், சில நேரங்களில் rasi என்ற என்ற பொருள் வரும். இந்த இடத்தில் rasi என்பது சரியான பொருளாக இருக்கும். எனவே லக்ன ராசியின் படியோ பல அதிகாத் என்றால் எது பலம் கூடியிருக்கிறதோ அதை வைத்து, துவாரம் என்றால் நுழைவாயில் என்பதான பொருள், வாச்சியம் து என்றால் சொல்லப்பட வேண்டும், கேஹஸ்ய என்றால் கேஹ என்ற சொல்லின் பொருள் வீடு என்பதாகும். எனவே கேஹஸ்ய என்றால் வீட்டின் துவாரம் நுழைவாயில். எனவே வீட்டின் நுழைவாயில் எந்த திசையில் இருக்கும் என்பதை கண்டறிய இந்த ஸ்லோகம் என்பது பயன்படுகிறது. இதை எப்படி அந்த திசையை கண்டறிவது என்பதற்காக திஷ ஈஷ என்பதாக சொல்கிறார். எனவே திசைகளின் அதிபர்கள், ஈஷ என்றால் அதிபதி, தலைவர். எனவே திசைகளின் அதிபதிகளை கிரமத்தக வரிசையில் வைத்து சதா எப்பொழுதும் என்பதாக இந்த திசை அதிபர்களை வைத்து இந்த வீட்டின் நுழைவாயில் எப்படி இருக்கும் அல்லது எந்த திசையில் இருக்கும் என்பதை சொல்வதற்காக பராசரர் சொல்கிறார். இந்த திசை அதிபதிகள் நாம் தசாம்சம் என்பதை பார்க்கும் பொழுது இந்த திசை அதிபதிகளை பற்றி பராசரர் சொல்லியிருந்தார். எனவே ஒரு குழந்தை பிறக்கின்ற அந்த வீட்டின் நுழைவாயில் என்பது பிறந்த நேர ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் கேந்திரத்தில் உள்ள பலம் பெற்ற கிரகங்களின் யோகத்தை வைத்தோ, அதே போல லக்னம் இருக்கின்ற ராசியின் பலத்தை வைத்தோ, இந்த இரண்டில் எது அதிக பலமாக இருக்கிறது என்று கண்டறிந்து அதன் அது எந்த திசையை குறிக்கிறது என்பதை திசை அதிபதி அதிபதிகளின் வரிசையில் வைத்து வீட்டின் நுழைவாயில் எந்த திசையில் இருக்கும் என்பதை கண்டறிய வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே நாம் முதலில் லக்ன ராசியின் திசை என்ன, அதன் அதிபதியை வைத்து திசை என்ன என்பதை பார்க்க வேண்டும். அதே போல கேந்திரங்களில் இருக்கின்ற கிரக யோகத்தின் அடிப்படையில் அதில் பலமான கிரகம் எது என்று பார்த்து அதனுடைய திசை அதிபதியை பார்க்க வேண்டும். இந்த கேந்திரத்தில் இருக்கின்ற கிரகம் வலிமையாக இருக்கிறதா அல்லது லக்ன rasi என்பது வலிமையாக இருக்கிறதா என்பதை வைத்து ஒன்றை தேர்ந்தெடுத்து அது சொல்கின்ற திசையில் வீட்டின் நுழைவாயில் இருக்கும் என்பதாக நாம் இங்கு சொல்ல வேண்டும் என்பதாக பராசரர் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து ஸ்லோகம் பனிரெண்டை பார்ப்போம். லக்ன சந்திராந்தர அலஸ்த கிரகைஹி ஸ்யூர் உபசூதிகாக திருஷ்யா திருஷ்ய விபாகாம்யாம் பகிரந்தக்ஷ தாக ஸ்மிருதாக என்பதாக இந்த ஸ்லோகத்தை நாம் படிக்கலாம். இதில் உள்ள அந்த சொற்களை நாம் முதலில் பிரித்து பார்ப்போம். லக்னம் லக்ன லக்னம், சந்திர சந்திரன், அந்தர அலஸ்த, அந்தர என்ற சொல்லுக்கு இடையில் என்பது பொருள், அலஸ்த என்றால் அடைபட்டிருக்கின்ற என்பது பொருள். எனவே லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடையில் அடைபட்டிருக்கின்ற கிரகைஹி கிரகங்களால் சியோர் உபசூத்திகாக, சூத்திகா என்ற சொல்லுக்கு பிரசவ அறை என்ற பொருள் உண்டு. அதே நேரத்தில் அந்த பிரசவத்தில் இருக்கின்ற பெண் என்றும் பொருள் வரும். உப என்ற சொல்லுக்கு உதவி என்பதாக பொருள். எனவே அந்த பிரசவ அறையில் அல்லது பிரசவத்தில் இருக்கின்ற பெண்ணுக்கு உதவி செய்வதற்காக உள்ள மற்ற பெண்கள். இந்த சியூ என்ற சொல்லுக்கு தைத்தல் என்ற பொருள் உண்டு. ஆனால் சில இடங்களில் இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்களில் சியோர் அல்லது சியூ என்ற இந்த சொல் ஒரு இடைச்சொல்லாகவும் பயன்படுகிறது. எனவே சியூ என்பதை தைத்தல் என்று பொருள் கொண்டால் தைத்தல் போன்ற துணி அல்லது ஏதேனும் ஒன்றை தைப்பதற்காக உதவி செய்வதற்காக உள்ள பெண்கள் என்று பொருள் கொள்ளலாம். அல்லது அதை இடைச்சொல்லாக கருதி உதவி செய்யும் பெண்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். இரண்டாவது வரியில் திருஷ்ய அதிருஷ்ய என்ற சொல் வருகிறது. திருஷ்ய என்றால் தெரிகின்ற, பார்க்க முடிகின்ற, வானத்தில் நம்மால் பார்க்க முடிகின்ற ராசி மண்டல பகுதி. அதிருஷ்ய என்றால் நம்மால் பார்க்க முடியாத ராசி மண்டல பகுதி. எனவே எந்த ஒரு நேரத்திலும் ஒரு ஐந்து அல்லது ஆறு ராசிகள் மட்டுமே வானில் தெரியும். சில நேரங்கள் நாம் இருக்கின்ற அச்சாம்சத்தை வைத்து ஏழு ராசிகள் கூட தெரிய வரலாம். அதே நேரம் தெரியாத பகுதிகள் என்று மற்ற அது மற்ற மீதமுள்ள ராசி மண்டல பகுதி என்பது தெரியாமல் இருக்கும். எனவே எதெல்லாம் தெரிகிறது, எந்த பகுதியிலெல்லாம் தெரியவில்லை என்பதை வைத்து விபாக என்ற சொல்லுக்கு பகுதி என்பதாக பொருள். எனவே தெரிகின்ற பகுதிகள் எவை, தெரியாத பகுதிகள் எவை என்பதை வைத்து பகி அல்லது பகீர் என்ற சொல்லுக்கு அறைக்கு வெளியே, வெளியே என்ற பொருள் வரும். அந்த என்ற சொல்லுக்கு உள்ளே என்ற பொருள் வரும். எனவே பகீர் அந்தக்ஷதாகா என்றால் வெளியே எத்தனை பேர் இருக்கிறார்கள், உள்ளே எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஸ்மிருதாக என்றால் கருதப்பட வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே நாம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அதனுடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னம் மற்றும் சந்திரனுக்கு இடையே எத்தனை கிரகங்கள் அடைபட்டிருக்கின்றன என்பதை வைத்து அந்த அறையில், அந்த மகப்பேறு அறையில் உதவி செய்வதற்காக எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கை நமக்கு தெரிய வரும். இந்த இந்த சந்திரனுக்கும் லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடையே அடைபட்டிருக்கின்ற கிரகங்களில் எத்தனை நமக்கு தெரிகின்ற பகுதியில் இருக்கிறது, எத்தனை நமக்கு தெரியாத பகுதிகள் இருக்கிறது என்பதை வைத்து தெரிகின்ற பகுதியில் உள்ள கிரகங்களை வைத்து அறைக்கு வெளியே இருக்கின்ற பெண்களின் எண்ணிக்கையையும், தெரியாத பகுதியில் உள்ள கிரகங்களை வைத்து அறைக்கு உள்ளே எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கணக்கிடலாம். எனவே வானத்தில் தெரிகின்ற பகுதியில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறது என்பதை வைத்து அறைக்கு வெளியே இருக்கின்ற பெண்களை கணக்கிட வேண்டும். எனவே அறைக்கு வெளியே இருக்கின்ற பெண்கள் இந்த அறைக்கு வெளியே இருப்பவர்களுக்கு தெரிவார்கள், அறைக்கு உள்ளே இருக்கின்ற பெண்கள் தெரிய மாட்டார்கள். எனவே அறைக்கு உள்ளே இருக்கின்ற பெண்களை தெரியாத பக்கத்தில் உள்ள கிரகங்களை வைத்தும், அறைக்கு வெளியே இருக்கின்ற பெண்களை தெரிகின்ற பக்கத்தில் உள்ள கிரகங்களை வைத்தும் இந்த லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் அந்த உள்ள கிரகங்களை வைத்து கணக்கிட வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்லோகம் பதிமூன்று மற்றும் பதினாலாம் ஸ்லோகத்தின் முதல் வரி. இதில் பராசரர் இந்த உதவி செய்யும் பெண்களை பற்றிய விளக்கத்தையே தொடர்கிறார். இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். ஸ்வ அர்க்ஷாதாவு த்விகுணா ஞேயா வக்ரோச்ச த்ரிகுணா மதாக யத்ர உபயஸ்த சம்பிராப்தி த்ரைகுண்யம் தத்ர வை ச கிருத பாபைஸ்து விதவா ஞேயாக சோபனைஹி சதவா ஸ்மிருதாக என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே சென்ற ஸ்லோகத்தில் பராசரர் இந்த தெரிகின்ற தெரியாத பக்கத்தில் உள்ள ராசி மண்டல பக்கத்தில் லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட கிரகங்கள் அதை வைத்து தெரியாத பக்கத்தில் உள்ள கிரகங்களை வைத்து உள்ளே இருக்கின்ற பெண்களையும், தெரிகின்ற பக்கத்தில் உள்ள கிரகங்களை வைத்து அறைக்கு வெளியே உதவி செய்யும் பெண்களையும் கணக்கிடலாம் என்பதாக சொன்னவர் அந்த கணக்கீட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இங்கு மேலும் விளக்குகிறார். வாருங்கள், இந்த ஸ்லோகத்தை நாம் முதலில் பிரித்து பார்ப்போம். ஸ்வ அக்ஷாதவ் என்றால் ஸ்வ என்றால் சொந்த, அக்ஷ என்ற சொல்லுக்கு ராசி என்ற பொருள் வரும் என்பதாக பார்த்திருந்தோம். எனவே தன் ஆட்சி வீட்டில் அந்த இடைப்பட்ட பகுதியில் லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடையில் ஏதேனும் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால், ஆட்சி வீட்டில் அந்த கிரகம் இருந்தால் த்விகுணா அதனுடைய எண்ணிக்கையை இரண்டால் பெருக்கிக் கொள்ளவும். எனவே இப்பொழுது லக்னம் என்பது மிதுனத்தில் இருக்கிறது, சந்திரன் என்பது கன்னியில் இருக்கிறது, சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது என்றால் சூரியன் அங்கே ஆட்சியாக இருக்கிறது. எனவே சூரியன் என்பது ஒன்று என்ற எண்ணிக்கை வருவதால் இரண்டு என்பதாக அதை இரண்டாக பெருக்கிக் கொள்ளவும். ஞேயா அறியவும். வக்ர உச்ச, ஒருவேளை அந்த இடைப்பட்ட பகுதியில் லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடையில் இடைப்பட்ட பகுதியில் ஏதேனும் ஒரு கிரகம் வக்ரமாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால், வக்ர உச்ச, வக்ரமாக இருந்தாலும் சரி அல்லது உச்சமாக இருந்தாலும் சரி, த்ரீ குணா மதாக, அதை த்ரீ என்ற மூன்று, குணா என்றால் பெருக்குதல், எனவே அதை மூன்றால் பெருக்கி அறிந்து கொள்ளவும். எனவே ஆட்சியாக இருந்தால் இரண்டால் பெருக்கிக் கொள்ளவும், உச்சமாகவோ அல்லது வக்ரமாகவோ இருந்தால் மூன்றால் பெருக்கிக் கொள்ளவும். எத்திர உபயஸ்த, எங்காவது இரண்டு தன்மையும் இருந்தால், அதாவது ஆட்சியாகவும் இருக்கிறது வக்கரமாகவும் இருக்கிறது, அல்லது என்ற தன்மையில் இருந்தால், அல்லது இப்பொழுது புதன் என்று எடுத்துக்கொண்டால் அது உச்சராசியிலும் இருக்கும், அதே போல ஆட்சி தன்மையிலும் இருக்கும் என்று இரண்டு விதமாகவும் இருந்தால், உபயஸ்த என்றால் இரண்டு விதமான தன்மைகளும் இருந்தால், சம்பிராப்தி திரைகுண்யம், மூன்றால் மட்டும் அதை பெருக்கிக் கொள்ளவும். எனவே இரண்டு தன்மையும் இருந்தால், ஆட்சியாகவும் இருக்கிறது வக்கரமாகவும் இருக்கிறது என்று போன்ற தன்மை வந்தால் நேரடியாக இரண்டாம் செய்ய வேண்டாம், மூன்றால் மட்டும் செய்து கொள்ளவும். தத்ரவை அங்கே, ச கிருத நன்கு செய்து கொள்ளவும். ச என்ற சொல்லுக்கு நன்றாக என்ற பொருள் வரும், கிருத என்றால் செய்து கொள்ளவும் என்பதாக பொருள் வரும். எனவே நாம் பார்க்க வேண்டியது அந்த லக்னக்கு லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இடையில் ஆட்சியாக ஏதேனும் கிரகம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதே போல வக்கரமாகவோ அல்லது உச்சமாகவோ ஏதேனும் கிரகம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆட்சியாக இருந்தால் அதை இரண்டால் பெருக்கிக் கொள்ள வேண்டும். உச்சமாகவோ அல்லது வக்கரமாகவோ இருந்தால் மூன்றால் பெருக்கிக் கொள்ளவும் என்பதாக இங்கு சொல்கிறார். அதைத் தொடர்ந்து பாபைஸ்து என்றால் ஒருவேளை அங்கு அந்த ஆட்சியாக உள்ள கிரகமோ உச்சமாக உள்ள கிரகமோ அல்லது வக்கரமாக உள்ள கிரகமோ பாவ கிரகங்களாக இருந்தால் விதவா ஞேயக, அதிலிருந்து கணவனை இழந்த கைம்பெண்களை பற்றி அறியவும். எத்தனை பெண்கள் அந்த உதவி செய்யும் பெண்களில் எத்தனை பெண்கள் கணவனை இழந்தவர்கள் என்பதை அந்த பாப கிரகங்களை வைத்து அறிந்து கொள்ளவும். சோபனைகி என்றால் இல்லறத்தில் வாழ்கின்ற பெண்களை, கணவனோடு இல்லறத்தில் இருக்கின்ற பெண்களை, சதவா என்றால் உத சுவர்களை கொண்டு என்பதாக பொருள் கொள்ளலாம். ஸ்மிருதாக சொல்லப்பட வேண்டும் என்பதாக இந்த கணக்கீட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதாக பராசரர் இங்கு விளக்குகிறார். எனவே அந்த உதவி செய்யும் பெண்களின் எண்ணிக்கையை அறிய குழந்தை பிறந்த ஜாதகத்தில் லக்னம் மற்றும் சந்திரனுக்கு இடையே ஆட்சி வீட்டில் எத்தனை கிரகம் இருக்கிறதோ அதை இரண்டால் பெருக்கிக் கொள்ளவும், அதே போல வக்கரமாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் அதை மூன்றால் பெருக்கிக் கொள்ளவும், இரண்டு தன்மையும் இருந்தால் ஒரு கிரகத்திற்கு நாம் மூன்றால் மட்டுமே பெருக்கி எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இந்த எண்ணிக்கையில் பாவர்களின் வரும் எண் என்பது கணவனை இழந்த பெண்களின் எண்ணிக்கையை சொல்லும். சுபர்களால் வருகின்ற எண்ணிக்கை என்பது இல்லறத்தில் இருக்கின்ற பெண்களின் எண்ணிக்கையை சொல்லும், உதவி செய்யும் பெண்களின் எண்ணிக்கையை சொல்லும் என்பதாக இந்த ஸ்லோகத்தில் பராசரர் இந்த கணக்கீட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் விளக்கியிருக்கிறார்.
இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. ஏற்கனவே நாம் இந்த பதிவில் பார்த்தது போல பராசரர் தொடர்ந்து இந்த பிரசவ அறை அல்லது பிரசவம் நடக்கின்ற அந்த சூழ்நிலை என்பது எப்படி இருக்கிறது என்பதை எப்படி நாம் கணக்கிடுவது என்பதை தொடர்ந்து இந்த ஸ்லோகங்களில் விளக்கி செல்கிறார். எனவே இதில் உள்ள அந்த ஸ்லோகங்கள் சில நேரத்தில் நாம் இதன் ஒரு ஜாதகத்தை வைத்து அதை கணக்கிட முடியும். சில இடங்களில் அதை பிரஷ்னத்திற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். யாரேனும் கேட்டு வந்தால் அந்த நேரத்தில் நாம் இந்த கணக்குகளை செய்து அதற்காக நாம் சொல்ல முடியும். எனவே சில ஸ்லோகங்கள் இந்த பொது அறிவிற்கு அல்லது இந்த நம்முடைய மருத்துவ அறிவிற்கு பொருந்தாததாக, எனவே அந்த குழந்தை தலையை வைத்து பிறக்கிறதா, கால் கொண்டு பிறக்கிறதா, அல்லது கைகளால் பிறக்குமா, கைகளை கைகள் முன் வர பிறக்குமா போன்ற தன்மைகள் இரண்டும் சமமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே இது போன்ற ஒரு சில ஸ்லோகங்கள் பிரश्னத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்ற இது போன்ற உதவி செய்கின்ற பெண்கள் போன்றவற்றையெல்லாம் நாம் கணக்கீடு செய்து பொருந்தி இருக்கிறதா இல்லையா என்பதையும் நாம் ஆய்வு செய்ய முடியும். வாருங்கள், இது போன்று மேலும் பல செய்திகளை பராசரர் அடுத்து வருகின்ற பதிவுகளிலும் சொல்ல இருக்கிறார். அதையும் நாம் கேட்டு பயன்படுத்தி பார்த்து எவ்வளவு தூரம் சரியாக நம்முடைய அனுபவத்திற்கு பொருந்தி வருகிறது என்பதையும் நாம் ஆராய முடியும். நீங்கள் அனைவரும் இணைந்து என்னுடன் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரத்தை கற்கின்ற இந்த முயற்சியில் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. வாருங்கள், தொடர்வோம். நன்றி, வணக்கம்.